ஒரு பெண் தொழில் முனைவோராக மாறுறாங்க அப்படின்னா அதுக்கு பல வகையான காரணங்கள் இருக்கும். ஒரு காரணம் வந்துட்டு குடும்ப சூழ்நிலை. நான் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செஞ்சு நான் சம்பாத்தியம் பண்ணணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கலாம். அது தவிர்த்து படிச்சிருக்கின்றேன் அப்படின்ற முறையிலையும் பல பேர் பல வகையான பிஸ்னஸையும் தொடங்கியிருக்கலாம். இல்லை நான் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யணும்னு ஆர்வமாக இருக்குது அப்படின்னு ஆர்வத்தினாலே செய்யக்கூடியவங்களும் இருப்பாங்க. பட் இந்த மாதிரி பல வகையில் இருக்கக்கூடிய அந்த பெண் தொழில் முனைவரில் முதலாவது வகையை சேர்ந்தவர் தான் இப்போ பேச இருக்கிறாங்க, திருமதி இந்திரா. இவங்க வந்துட்டு தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்காங்க. இவங்க நிறுவனத்தோட பேர் ஹிந்துஸ் அப்படின்றது தான். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் குடும்ப சூழ்நிலைக்காக இந்த Idly Dosai Mavu அப்படின்ற விஷயத்தை உருவாக்கி கடைகளுக்கு போட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி அவங்க பெரிய அளவில் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு இத்தனை கிலோ அப்படின்னு ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணி கடைகளுக்கு சப்ளை பண்ணிட்டுருக்காங்க. அவங்களுக்கு கீழே பல பேர் வேலையும் பார்த்துட்ருக்காங்க. அதே நேரத்தில் நம்முடைய நிகழ்ச்சி கேள்விப்பட்டு போன முறை கலந்துக்கிட்டு இங்கே வந்த பிறகு பல ஐடியாஸை கேதர் பண்ணிவிட்டு அடுத்த முறை நான் இன்னும் ஆட் ஆன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட வர்றன்ற முறையில் இந்த முறை பல ப்ராடக்டோடு வந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு Idli Dosai Mavu செய்கிறப்போ நிறைய கேட்ரிங் பீப்புளோடையும் பல ஹோட்டல்ஸ், மெஸ்ஸு இவங்களோடெல்லாம் தொடர்பு ஏற்படுத்திக்கொள்ள வாய்ப்பு கிடைக்கிறது. அப்போது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இன்னும் தேவைப்படுமோ அதையும் வந்துட்டு இவங்க செஞ்சு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்போது இதே இப்போ வந்துட்டு B2Cயாக கொண்டு போகிறதுக்காக ஒரு பிராண்டிங்கோட இந்த பேக்கிங்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு இந்த காணொலியில் சொல்கிறாங்க. அப்போது இவங்க தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட்லாம் என்ன, இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பல விஷயங்கள் தெரிந்து கொள்ள முழுமையாக பாருங்கள். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும். எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணைகிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய WhatsApp number 7812857633. Group அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
என் பேர் இந்திரா. நான் இந்து ஃபுட் பேக்ஸ்லேருந்து வந்திருக்கேன். தஞ்சாவூர்லேருந்து. இட்லி மாவு தான் என்னோடய பிஸ்னஸ், மெயின் பிஸ்னஸை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 6 வருஷமாக கேட்ரிங்க்கு, ஹோட்டல்ஸு, கடைங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு 400 கிலோ நான் வந்து பேக்கெட் மட்டும் போடுவேன். மற்றது இது இல்லாமல் வந்து கேட்ரிங்க்கெல்லாம் நாங்கள் ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். நான் சிங்கிள் உமனாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னோட 2 லேடிஸ் வேலை பார்ப்பாங்க, 2 ஜென்ஸு லைனுக்கு போவாங்க கடைங்களுக்கு.
வாங்க, வணக்கம். இது வந்து அரிசி அரைக்கிற மிஷினு. ஒரு மணி நேரத்துக்கு 100 கிலோ அரைக்கும். இதில் தான் நாங்கள் அரிசி அரைப்போம். இது உளுந்து அரைக்கிற மிஷினு. இதுவும் உளுந்து அரைக்கிற மிஷினு. இது எல்லாமே அரைச்சி நாங்கள் இதில் தான் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இது 50 கிலோ வரலும் மிக்சிங் ஆகும். அதனால் நாங்கள் 4 பேஜாக போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணி பேக்கிங்கு அங்கே நடக்கும். எல்லாமே ஆரோ வாட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். இது இல்லாமல் ஹோட்டல், கேட்ரிங்கு, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நாங்கள் மாவு அரைச்சி கொடுத்துட்ருக்கோம். எங்களோட பேக்கெட் இருந்தா இருக்குது. இது எங்களோட பேக்கிங்கு 1 கிலோ. இது சூப்பர் மார்க்கெட்டு, கடைங்களுக்கு எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம். இது பேக்கிங் பண்ணுற மிஷினு. இதில் தான் பேக்கிங் பண்ணுவோம். இது வந்து கொள்ளு கஞ்சி மிக்ஸு. வெயிட் லாஸ்க்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், வெயிட் லாஸாகவும் இருக்கும். ஸோ நான் கொடுத்தவங்க எல்லாருமே நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. ஏன் நானே சாப்பிட்டு 6 கிலோ குறைச்சிருக்கேன். அந்த உடம்பு குறைச்சிருக்கேன். 9 நவ சிறுதானியம் இதில் சேர்த்துருக்கோம். வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது வந்து சிறுதானிய சப்பாத்தி மாவு. எல்லாருமே கோதுமை சப்பாத்தி கோதுமை சப்பாத்தின்னு சாப்பிட்றாங்களே, சுகருக்காக இது வந்து சுகர் கண்ட்ரோல் பண்ணும், வெயிட் லாஸுக்கு உதவி செய்யும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது தோசையாகவும் சாப்பிட்லாம், கஞ்சாவும் சாப்பிட்லாம், சப்பாத்தியாகவும் சாப்பிட்லாம். இது 3 விதமாக இதை பயன்படுத்தலாம். இதுலேயும் வந்து 12 விதமான சிறுதானியம் நாங்கள் சேர்த்துருக்கோம். அதனால இது நல்லா சப்பாத்தி ரெகுலர் சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது வந்து பிரியாணி மசாலா. பிரியாணி சாப்பிடும்போது ஜீரண சக்தி இல்லை, ஆயில் ரொம்ப இருக்குது, அதனால பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பேர் பயப்படுவாங்க. அதுக்காக அதை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த பிரியாணி மசாலா 19 ப்ராடக்ட் இதில் சேர்த்துருக்கோம். சேர்த்து மூலிகையை இதில் சேர்த்து ஸ்பெஷலான ஒரு பிரியாணி மசாலா 1 கிலோவுக்கு 1.5 ஸ்பூன் போட்டால் போதும். ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இந்த பிரியாணி. நீங்கள் அது கட்டாயம் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் இந்த பிரியாணி. இது அரிசி வடகம். இது பாரம்பரியமாக எல்லாரும் வீட்டில் வடகம் வடகம் அப்படின்னு சொல்லுவாங்களா, சரி இந்த வடகத்தை நம்மளும் செய்யலாம்னா இது ஆனால் நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. இந்த வடகம் ஐட்டம் எல்லாமே நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. இது உருளைக்கிழங்கு வடகம். எல்லாம் குக்கரே இதெல்லாம் சாப்பிடுதுங்க பிள்ளைங்க. சரி வடகம் சாப்பிடும்போது உருளைக்கிழங்கு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாமே போட்டு இப்போ நிறைய மூவ் ஆகுது. நம்ம வீட்டிலேயே நல்ல எண்ணெயில் குழந்தைங்களுக்கு இதை பொரிச்சு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் இதை யூஸ் ஆகும். நல்லா இது வந்து உருளைக்கிழங்கு வடகம், இது தக்காளி வடகம், இது இல்லாமல் முருங்கைக்கீரை இட்லி பொடி, இது இட்லி மிளகாய் பொடி, இது ஆவாரம்பூ இட்லி பொடி. சுகர்காரவங்க Idly Dosai சாப்பிட்டாங்களா, சரி இட்லி பொடி இது ஆவாரம்பூ சாப்பிட்டாங்கன்னா சுகர் அவங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். அதுக்காக ஆவாரம்பூ இட்லி பொடி. நாங்கள் இந்துஸ்ன்னு பேர் வச்சதே இந்தியாவின் பாரம்பரியம், இந்துஸ்ன்னு உலகம் பூரா அந்த பேர் போகணுங்கிறதுக்காக தான், நம்மளோட இந்தியாவோட பாரம்பரியத்துக்காக தான் இந்துஸ்ன்னு பேர் வச்சோம். அதனால் இந்துஸ் உணவு தொழிற்சாலைன்னு வச்சு நாங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க, எங்கே இருந்தாலும் நாங்கள் டோர் டெலிவரி பண்ணிடுறோம். நல்ல ப்ராடக்ட்டு, எந்த ஒரு கெமிக்கலும் இந்த ப்ரொசீஜரும் சேர்க்கலை நாங்கள். இதில் எல்லாமே நல்ல விதமாக தான் பண்ணிகிட்ருக்கோம். சுத்தமாக சிறுதானியம், கொள்ளு கஞ்சி எல்லாமே கழுவி காய வச்சு முளை கட்டி சுத்தமாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ அடுத்து இதை பண்ணலான்னு நினச்சி millet chapati, white loss powder, கொள்ளு கஞ்சி மிக்ஸு, என்னோடய வந்து பிரியாணி மசாலா வந்து ரொம்ப நல்லா போகும். நான் கேட்ரிங்க்கெல்லாம் வந்து அரைச்சி நான் கொடுத்துட்டு இருந்தேன். இது வரலும் கிலோ கணக்கில் கொடுத்துட்டு இருந்தேன். அதெல்லாம் வந்து நான் நேம் வச்சு பண்ணலை, சும்மா நானாக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதே போல் வடகம் வத்தலும் நான் நேம் வச்சு பண்ணலை, சும்மா நானே போட்டு வீட்டில் 10 கிலோ 5 கிலோ அப்படின்ட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். லேடிஸ் நிறைய எடுத்து பண்ணுவாங்க. அப்படி பண்ணி இதையும் பிராண்டாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ நான் பிராண்டாக போட்டு இந்த மீட்டிங்கில் எல்லாமே அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கேன். இந்த கொள்ளுக்கஞ்சி மிக்ஸு நல்ல ரிசல்ட்டு கொடுத்து நானே போன மீட்டிங்கோட இந்த மீட்டிங்கில் 6 கிலோ குறைஞ்சிருக்கேன். நான் சாப்பிட்டு 76 கிலோ இருந்தேன், இப்போ வந்து நான் 69 கிலோ இருக்கேன். அதே மாதிரி சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் மில்லட் சப்பாத்தி ரொம்ப யூஸாக இருக்கும் அப்படின்ட்டு அதுவும் பண்ணுறேன். அதுதான் இப்போ ஆர்டர் எனக்கு மில்லட் சப்பாத்தியும் கொள்ளு மிக்ஸும் எனக்கு இன்றைக்கி ஆர்டர் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கு வர்றோம் என்னோடது பெசல், அது எல்லாருமே நான் தயாரிக்க முடியாது, எனக்கு கொடுக்க முடியல, அந்த லெவலுக்கு அது போயிட்டுருக்கு. உருளைக்கிழங்கு மிளகு எல்லாம் சேர்க்கறதுனால அது ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அடுத்த லெவலுக்கு நான் போகணுன்னு தான் இங்கே வந்திருக்கேன். நீங்கள் எல்லோரும் எனக்கு ஆதரவு தரணும். மலேசியாவுக்கும் யூகேக்கும் நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. கட்டாயம் நான் அடுத்த லெவலுக்கு போவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்னோடய ப்ராடக்ட்டு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. என்னோடய பையன் வந்து ஒரு பையன் வந்து லெபனானில் இருக்கான், இன்னொரு பையன் சிங்கப்பூரில் இருக்கான். இப்போ மலேசியா ஆர்டர் எடுத்து கொடுத்தது என் பையன் சின்ன பையன்தான். அவன் தான் யூகேக்கும் ஆர்டர் எடுத்து கொடுத்துருக்கான். இன்னும் நிறைய நாடு அவன் கான்டாக்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். நல்ல ரிசல்ட் அவனுக்கு கிடைச்சாலும் அவனுக்கே சந்தோஷம், எங்கள் அம்மா தனியாக நின்று பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நான் கூட கூப்பிடுவேன், வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம், பசங்களை கூப்பிடுவேன். இல்லைம்மா நீங்கள் தனியாக பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுறது தான் எங்களுக்கு பெருமை அப்படின்ட்டு பசங்க அங்கே இருக்காங்க, நான் பண்ணிகிட்ருக்கோம். என்னோடதை எடுத்து பண்ணலாம். ஒரு 2000 ரூபாய் இருந்தாலும் போதும். நான் கட்டாயம் சப்போர்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் இதில் viyaparam எடுத்து பண்ணுங்கள். Whatsapp number சொல்கிறேன், 29686489. என்னோடய வெப்சைட் வந்து www.indus.in.
திருமதி Indira அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் என்ன, எந்த விதத்தில் நாங்கள் தயாரிச்சிட்ருக்கோம் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருப்பாங்க. ஸோ என்னுடைய 2 பசங்களும் வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. அவங்க ஃபுல் சப்போர்ட் பின்னாடி இருந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு பலத்தில் நானும் இங்கே இந்த தொழிலை மேம்படுத்திகிட்டு இருக்கேன் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருப்பாங்க. எங்களுடைய நிகழ்ச்சியில் ஏன் கலந்துக்கிட்டேன், என்ன மாதிரி ஐடியா கிடைச்சது அப்படின்னு பல விஷயங்களும் இந்த காணொலியில் பேசியிருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் பிஸ்னஸ் எடுத்து செய்யணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்ற விஷயங்களையும் சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கேள்வியோ டவுட்ஸோ இருக்கலாம். அதை பற்றின விஷயங்கள் தெரிந்து கொள்வதற்கு அவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்கின்றோம், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிங்க. இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.